omshanti. பாபாவின் நினைவோடு ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். முதல் கேள்வி, லௌகீக உற்றார் உறவினருக்கு ஞானம் கொடுப்பதற்கான யுக்தி என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யாரேனும் உற்றார் உறவினர்கள் இருக்கிறாங்கன்னா அவர்களிடம் மிகவும் பணிவாகவும் அன்பின் பாவனையுடனும் புன்சிரிப்புடனும் சொல்லணும். இது அதே மகாபாரத யுத்தம் என்பதை புரிய வைக்கணும். தந்தை ருத்ர ஞான யஞ்ஞத்தை படைச்சிருக்கிறாரு. நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்கிறேன். பக்தி முதலியவற்றையோ பல பிறவிகளாக செய்திருக்கிறோம். இப்போது ஞானம் ஆரம்பமாகிவிட்டது. எப்போது வாய்ப்பு கிடைக்கின்றதோ அப்போது மிகுந்த யுக்தியுடன் பேசணுங்கிறாங்க பாபா. குடும்பத்தில் மிகவும் அன்புடன் நடந்து கொள்ளணும். ஒரு பொழுதும் யாருக்கும் துக்கம் கொடுக்காதீங்க அப்படின்னு பாபா லௌகீக உற்றார் உறவினர்களுக்கு ஞானம் கொடுப்பதற்கான யுக்தியை சொல்லியிருக்காங்க. எப்போது நமது கேஸ் முடிவடையும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எப்படி கோர்ட்டில் கேஸ் நடக்குது அப்படின்னா எப்போது வாய்தா வரும்னு கேட்குறாங்க. அழைக்கும்போது நமது கேஸ் முடிவடையும். ஆக குழந்தைங்களுக்கும் கேஸ் இருக்குதுங்கிறாங்க பாபா. என்ன கேஸு? ராவணன் நம்ம நம்மை துக்கம் மிகுந்தவர்களாக ஆக்கியிருக்கிறான். நம்மளுடைய கேஸ் பெரிய கோர்ட்டில் தாக்கலாகுதுன்னு சொல்கிறாங்க பாபா. மனிதர்கள் அழைத்து கொண்டே இருக்கிறாங்க, பாபா வாங்க, வந்து எங்களை துக்கத்திலிருந்து விடுவீங்க, ஒரு நாள் உங்களுடைய வழக்கும் விசாரிக்கப்படும்னு பாபா சொல்கிறாங்க. பாபா தன்னுடைய பத் பதித பாவனராக இருக்கிறாரு. அவர் எப்போது வர்றாரோ அப்போது தான் நம்மளுடைய வழக்கு பற்றியும் கேட்பது, விசாரணை, ஹியரிங் நடக்குங்கிறாங்க பாபா. இப்போது உங்களுடைய வழக்கு கேட்கப்பட்டு விட்டது அப்படின்னு பாபா நம்மளுடைய கேஸு எப்போ விசாரணைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த கடிகாரத்தில் ஒரு வினாடி கூட வித்தியாசம் இருக்க முடியாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா கேட்கவும் செய்கிறாரு, ட்ராமாவின் படி வரவும் செய்கிறாரு. முற்றிலும் சரியான நேரம் வரும்பொழுது அதில் ஒரு வினாடி கூட வித்தியாசம் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. எல்லையற்ற கடிகாரம் எவ்வளோ மிகச் சரியாக செல்லுது. இங்கே உங்களிடம் இந்த சின்ன கடிகாரங்கள் கூட சரியாக செல்றதில்ல. யஞ்ஞத்தின் ஒவ்வொரு காரியமும் மிக சரியாக நடைபெற வேண்டும். கடிகாரமும் மிக சரியாக இருக்கணும். பாபாவும் மிகவும் சரியாக சொல்கிறாரு. கல்பம் கல்பமாக கல்பத்தின் சங்கம யுகத்தில் மிக சரியான நேரத்தில் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா எல்லையற்ற கடிகாரம் மிக துல்லியமாக இயங்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
எதன் மூலம் இந்த உலக அழிவு நடைபெற வேண்டியுள்ளதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விஞ்ஞானத்துக்கு எவ்வளோ முக்கியத்துவம் இருக்குதுங்கிறாங்க பாபா. அணு ஆயுதங்கள் பற்றிய குரல் எவ்வளோ வேகமாக ஒலிக்குது. குழந்தைங்க நம்ம அமைதியின் பலத்தினால விஞ்ஞானத்தையே வெற்றி கொள்கிறோம். அமைதி சைலன்ஸ் தான் என்பது யோகம்னு சொல்லப்படுது. ஆத்மா தந்தையை நினைவு செய்யுது. குழந்தைங்க நம்ம இந்த யோக பலத்தின் மூலம் சைலன்ஸ் பலத்தினால சயின்ஸ் மீது வெற்றி கொள்கிறீங்க, சாந்தியின் பலத்தை பெற்றுக்கொள்கிறீங்க. அறிவியலின் மூலம்தான் இந்த உலக அழிவு முழுவதும் நடைபெற வேண்டியதாக இருக்குது. அமைதி சக்தியின் மூலம் குழந்தைங்க நம்ம வெற்றி அடைகிறோங்கிறாங்க பாபா. ஸ்தூல பலம் உள்ளவங்க ஒரு பொழுதும் உலகின் மீது வெற்றி பெற முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் சயின்ஸ் மூலம்தான் இந்த உலக அழிவு முழுவதும் நடைபெற வேண்டியதாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாண்டவர்களாகிய நமக்கு எது தேவை இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாண்டவர்களுக்கு கோட்டை கிடையாது. விரோதிகள் படையெடுக்கும் போது தான் கோட்டை கட்ட வேண்டியது அவசியம் இருக்குது. நமக்கோ கோட்டை முதலியவற்றின் தேவையே இருக்காதுங்கிறாங்க பாபா. நாம் அமைதியின் பலத்தினால நமது ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்து கொண்டிருக்கிறோம். அவர்களுடையது செயற்கையான அமைதியாக இருக்குது, நம்மளுடையது உண்மையான அமைதி, ஞானத்தின் பலம்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. பாண்டவர்களுக்கு கோட்டை தேவைப்படாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் குடும்ப பரிவாரத்தில் எப்படி நடந்து கொள்ளணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நம்ம வாயிலிருந்து என்னென்ன வார்த்தைகள் வெளிவருதோ அந்த ஒவ்வொரு வார்த்தையும் அப்படி முதல் தரமானதாக இனிமையாக இருக்கணுங்கிறாங்க பாபா. அதை கேட்குறவங்க குஷி அடையணும். எப்படி பாபா துக்கத்தை போக்கி சுகம் தருபவராக இருக்கிறாரோ அந்த மாதிரி குழந்தைங்களாகிய நம்ம கூட அனைவருக்கும் சுகம் கொடுக்கணுங்கிறாங்க பாபா. குடும்ப பரிவாரத்திலும் கூட துக்கம் முதலியன ஏற்படக்கூடாது. விதிமுறைப்படி அனைவரும் நடந்து கொள்ளணும். பெரியவர்களிடம் அன்போடு நடந்து கொள்ளணும். வாயிலிருந்து அத்தகைய இனிமையான முதல் தரமான வார்த்தைகள் வெளிவரணும். அதை கேட்டு அனைவரும் குஷி அடையணும் அப்படின்னு பாபா குடும்ப பரிவாரத்திலையும் நம்ம மிக இனிமையாக நடந்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எந்த வார்த்தையை கேட்டிருக்க மாட்டோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், சிவபாபா ருத்ரன் என்றும் சொல்லப்படுறாரு. அவர்தான் ஞான யஞ்ஞத்தை படைக்கிறாரு. கிருஷ்ண ஞான யஞ்ஞம்னு வார்த்தையை நம்ம கேட்டிருக்க மாட்டோங்கிறாங்க பாபா. ருத்ர ஞான யஞ்ஞம் தான் சொல்கிறாங்க. என்றால் ருத்ரன்னா சிவபாபா இந்த யஞ்ஞத்தை படைச்சிருக்கிறாரு. ராஜ்யத்தை அடைவதற்காக ஞானம் யோகம் கற்றுத்தந்து கொண்டிருக்கிறாரு. அதனால் பாபா சொல்கிறாங்க ருத்ர ஞான யஞ்ஞங்கிற வார்த்தை தான் சரியானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கண்காட்சி போன்றவற்றில் புரிய வைப்பவர்கள் எப்படி இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதற்கான பதில், கண்காட்சியிலோ பிரஜைகள் உருவாவதற்கான வேகமான வழி இருக்குதுங்கிறாங்க பாபா. தாமாகவே ஏராளமானவர்கள் வருவாங்க. புரிய வைப்பவர்களும் திறமைசாலியாக இருக்கணும். யாராவது முழுமையாக புரிய வைக்கலைன்னா பிகேகளிடம் இந்த குறைவான ஞானம்தான் இருக்குதுன்னு சொல்லிடுவாங்க. சேவையில் குந்தகம் ஏற்பட்டுடும். கண்காட்சியில் அப்படி ஒரு சுறுசுறுப்பானவர்கள் இருக்கணுங்கிறாங்க பாபா. அவர் கைடுகளை பார்த்து கொண்டே இருக்கணும். யாராவது பெரிய மனிதர் வந்தாங்கன்னா அவருக்கு புரிய வைப்பவரும் அப்படி திறமையாக இருக்கணும். குறைவாக புரிய வைப்பவர்களை நிறுத்திடணும். மேற்பார்வை செய்வதற்கு திறமை மிக்க ஒருவர் இருக்கணும்னு சொல்லி பாபா கண்காட்சியில் புரு புரிய வைக்கிறவங்க திறமைசாலியாக இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, மனிதர்கள் எதனுடைய கணக்கை தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாரதம் சொர்க்கமாக இருந்தது. லட்சம் ஆண்டுகளின் விஷயமும் கிடையாது. தேதி நாள் அனைத்துமே இருக்குது. இதை யாராலும் மாற்ற முடியாது. புது உலகம் மற்றும் பழைய உலகம் பாதி பாதி இருக்கணும். அவங்க சத்யுகத்தின் ஆயுள் லட்சக்கணக்கான வருடங்கள்னு சொல்லிட்டாங்க என்றால் எந்த ஒரு கணக்குமே இருக்க முடியாது. ஸ்வஸ்திகாவிலையும் நான்கு பாகங்கள் முழுமையாக இருக்குது. ஒவ்வொரு யுகமும் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆண்டுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது. கணக்கிடப்பட்டிருக்கு இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. அந்த மனிதர்கள் கணக்கை எதுவுமே தெரிந்து கொள்ளலை அப்படின்னு பாபா ஐயாயிரம் வருஷத்தோட கணக்கை மனிதர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, யார் கொள்ளையடித்து சென்று தங்கள் கோயில்களில் வைரம் போன்றவற்றை பதித்து வைத்திருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாரதம் எந்த அளவு தலைகிரீடமாக இருந்திருக்கு, அனைத்தையும் மறந்துட்டீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. முஸ்லீம்கள் முதலானோரும் சோமநாதர் ஆலயத்திலிருந்து எவ்வளோ கொள்ளையடித்து அவர்களின் மசூதிகள் போன்றவற்றில் வைரங்கள் முதலியவற்றை கொண்டு போய் பதித்து வைத்திருக்கிறாங்க. இப்போது அவற்றை மதிப்பிட முடியாது. எவ்வளோ பெரிய பெரிய மணிகள் ராஜாக்களின் கிரீடத்தில் இருந்தது. அவற்றில் சில ஒரு கோடி மதிப்பு, சில ஐந்து கோடி மதிப்புள்ளவையும் இருக்குதுங்கிறாங்க பாபா. இப்போது அனைத்துமே போலியாக வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி முஸ்லீம்கள் சோமநாதர் கோயிலேருந்து கொள்ளையடிச்சிட்டு போய் அவங்க முன்னேற்றம் ஆயிட்டாங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, விகர்மங்கள் விநாசம் ஆவதற்கு எந்த உபாயம் மட்டுமே உள்ளதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. அதுக்கான பதில், இப்போ நம்ம அனைவருக்குமே கடைசி நேரம் வானப்பிரஸ்த அவஸ்தான்னு சொல்லியிருக்காங்க. அனைவரும் திரும்பி சென்றாகணும். இறக்கும் நேரத்தில் மனிதர்களுக்கு சொல்கிறாங்க, ஈஸ்வரனை நினைவு செய்யுங்கன்னு. இறப்பு முன்னாலேயே இருக்குது.
ஈஸ்வரன் தாமே சொல்கிறாரு, இதிலிருந்து யாருமே தப்பிக்க முடியாது. கடைசியில் தான் தந்தை வந்து சொல்கிறாரு, குழந்தைங்களே என்னை நினைவு செய்வீங்கன்னா உங்களுடைய பாவங்கள் பஷ்பமாகிடும். இது நினைவின் அக்னின்னு சொல்லப்படுது. தந்தை உறுதியும் கொடுக்குறாரு. இதில் நம்மளுடைய பாவங்கள் பஷ்பமாகிடும். விகர்மங்கள் விநாசமாவதற்கும் பாவனமாவதற்கும் வேறு உபாயமே எதுவுமே கிடையாது. பாவங்களின் சுமை தலையில் ஏறி ஏறி கரை படிந்து படிந்து தங்கம் ஒன்பது கேரட்டாக ஆகிவிட்டது. ஒன்பது கேரட்டுக்கு பிறகு முலாம் பூசப்பட்டு மீண்டும் இருபத்தி நாலு கேரட்டாக. நெக்ஸ்ட்டு, கோவில்களில் மூர்த்தியை தொட்டு பூஜை செய்பவர்களிலும் வித்தியாசம் உள்ளதுன்னு பாபா கேட்குறது என்ன? பதில், பாவனமானவர்களுக்கு பதித்தர்கள் வந்து பூஜை செய்வது என்பது அழகாக இல்லைங்கிறாங்க பாபா. அநேகரோ பதிதர்களிடம் இருந்து விலகி ஓடுறாங்க. வல்லபச்சாரின்னு இருக்கிறவங்க அவங்க சொல்கிறாங்களாம், கால்களை தொட விடுவதில்லை, இவங்க மோசமான அசுத்தமான மனிதர்கள்னு அவங்க புரிந்து கொண்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா. கோவில்களிலும் கூட எப்பொழுதுமே பிராமணர்களுக்கு தான் மூர்த்தியை தொட அனுமதி இருக்குது. சூத்திர மனிதர்கள் உள்ளே சொன்னு சென்று தொட்டுவிட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அங்கே பிராமணர்கள் தான் அதற்கு ஸ்நானம் முதலியவற்றை செய்விக்கிறாங்க. வேறு யாரையும் உள்ளே செல்ல அனுமதிக்கிறதில்ல. வித்தியாசமும் இருக்குது. இப்போது அவர்களோ குக வம்சாவளி விகாரி பிராமணர்கள்னு சொல்கிறாங்க பாபா. நம்ம முக வம்சாவளி தூய ஜென்மம் எடுத்த உண்மையான பிராமணர்கள்னும் சொல்லியிருக்கிறாங்க பாபா. இதனால் கோயில்களில் மூர்த்தியை தொட்டு பூஜை செய்பவர்களிலும் வித்தியாசம் இருக்குதுன்னு பாபா சொல்லி புரிய வை. யார் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதில்லைன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நான் உங்களை உலகத்தின் மாலிக் எஜமானனாக ஆக்குறேன் அப்படிங்கிறாங்க பாபா. மற்ற தர்ம ஸ்தாபகர்கள் யாரும் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறதில்ல. அவங்க சத்கதி அளிக்கிறதும் கிடையாது. தங்களோட தர்மத்தை ஸ்தாபனை செய்வதற்காக மட்டும்தான் வர்றாங்க. அதுவும் கடைசியில் எப்போ தமோ பிரதானமாக ஆகிறாங்களோ அப்போது தான் வர்றாங்க. பிறகு பாபா சதோ பிரதானம் ஆக்குவதற்காக வரவேண்டியதாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நஷா ஏற்பட்டு விட்டால் குழந்தைகளின் நிலை எப்படி இருக்கும்னு பாபா சொல்லியிருக்கிறது என்ன? பதில், உலகத்தின் எஜமானனாக ஆக்கி கொண்டிருக்கிறாருங்கிறத நம்ம புரிந்திருக்கிறோம். அந்த நேரமே நஷா ஏற்பட்டுடுங்கிறாங்க பாபா. உடனே டிக்கெட் எடுத்து இங்கே மதுபனுக்கு ஓடி வந்துடுவாங்க. ஆனால் டீச்சரின் கடிதம் அவசியம் கொண்டு வரணும். பாபாவுடன் சந்திப்பதற்கு பாபாவை அறிந்து கொண்டு விட்டால் சந்திக்காமல் அவங்களால இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. முற்றிலும் நஷா ஏறிடும். யாருக்கு நஷா ஏறி இருக்குதோ அவங்களுக்கு உள்ளுக்குள்ள மிகுந்த குஷியும் இருக்கும். அவர்களின் புத்தி உற்றார் உறவினர்களிடம் அலையாது அப்படின்னு பாபா நஷா ஏற்பட்டுடுச்சுன்னா பாபாவை சந்திக்காமல் இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி முயற்சி செய்யணும்னு பாபா கேட்டிருக்கிறது என்ன? பாபா முதல்ல பதில் சொல்லியிருக்காங்க. பாபாவுடைய நினைவின் மூலம் நான் சதோ பிரதானமாக ஆகணும். நாள் முழுவதும் முழுமையான யோகமும் யாருக்குமே கிடையாதுன்னு பாபா சொல்கிறாங்க. மாயா அவசியம் தடைகளை ஏற்படுத்துது. பிறகு முயற்சி செய்து செய்தே வெற்றி பெற்று விடுவீங்க, அவ்வளோதாங்கிறாங்க. இன்றைய நாள் முழுவதுமே தோட்டத்தில் அமர்ந்து பாபாவை நினைவு செய்கிறேன். உண்ணும் உணவும் உண்ணும் உணவு உண்ணும் போதும் பாபாவின் நினைவில் அமர்ந்திருக்கிறேன். இதுதான் முயற்சி. நாம் அவசியம் பாவனமாகணும், முயற்சி செய்யணும்னு சொல்லி பாபா நினைவு செய்கிறதுல முயற்சி எப்படி இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைங்களாகிய நாம் எப்பொழுதெல்லாம் பரிஸ்தா ஸ்வரூபத்தை காண்பிக்க முடியும் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஆரம்ப காலத்தில் நடமாடும் பொழுதே பிரம்மா மறைந்து ஸ்ரீ கிருஷ்ணராக தென்பட்டிருக்கிறாரு. இந்த காட்சியினால் அனைத்தையும் விட்டு விட்டுட்டு வந்துட்டாங்கங்கிறாங்க பாபா அவருடைய காட்சியை பார்த்த பிறகு. அவ்வாறே சாட்சாத்காரம் காண்பிக்கிறதன் மூலமாக இப்போதும் சேவை செய்யுங்க. சாட்சாத்காரம் கிடைக்கும்போது குழந்தையாகாமல் இருக்க முடியாது. பாபாவின் குழந்தை, எனவே நடமாடும் பொழுதே பரிஸ்தா ஸ்வரூபத்தை காண்பிங்க. சொற்பொழிவாளர் அநேகர் இருக்கிறாங்க, ஆனால் நம்ம அனுபவம் வந்து த தருபவர்களாகுங்கிறாங்க பாபா. அப்போது அவர்கள் அல்லாவின் குழந்தைகள்னு மக்கள் புரிந்து கொள்ளுவாங்க அப்படின்னு பாபா நடமாடும் பொழுதும் பரிஸ்தா ஸ்வரூபத்தை நம்ம வெளிப்படுத்தி சாட்சாத்கார மூர்த்தியாக ஆகணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, omshanti.